கோஆபரேஷன் தங்களுடைய பெட்ரோல் சிபெட்கோ தங்களுடைய நிறுவனங்களுக்கு அந்த த்ரீ பெர்சன்டேஜை அவர்கள் கமிஷனாக கொடுத்து வருகிறார்கள்.
தற்போதைய ஜனாதிபதி அவர்களே இங்கு குறிப்பிடுகின்றார், எரிபொருள் விலையை குறைக்க முடியும்,
அவை திடீரென்று பெட்ரோலியம் கார்பரேஷன் எடுத்த முடிவு ஒரு பிழையான முடிவு.
எரிபொருள் விலையை அதிக அளவில் உச்சபட்ச அளவில் குறைப்பதாக குறிப்பிட்டிருந்தீர்கள்.
அந்த த்ரீ பெர்சன்டேஜிலே தான் அவர்களுடைய மொத்த செலவினமும் அடங்குகிறது.
அந்த எதிர்காலத்திலே இந்த அபிவிருத்தி திட்டங்கள் எவ்வாறான நடைமுறைகளின் மூலம் முன்னெடுக்கப்படும் என்ற கேள்விக்குறி இருக்கின்றது.
இது சரியான ஒரு வேலை. இது ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டு விட்டு நாட்டிற்கு குறிப்பிடுகிறார், இந்த அனைத்து வரிகளையும் நீக்குவதாக குறிப்பிட்டார்.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு தினங்களாக நாட்டில் பெட்ரோலுக்கு மீண்டும் வரிசை ஆரம்பித்து விட்டது என்கின்ற செய்திகள் வெளியாகி இருந்தன. மக்கள் வரிசைகளிலே காத்திருந்த அந்த காணொளிகள் சமூக ஊடகங்களிலே, வலைத்தளங்களிலே, செய்திகளிலே வெளியாகி இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் அரசாங்க தரப்பினர் நாட்டில் தாராளமாக எரிபொருட்கள் இருக்கின்றன, மக்கள் எதற்கும் அச்சப்பட தேவையில்லை என்று கூறியிருந்தார்கள். இந்த நிலையில் இதற்கான பின்னணி என்ன என்பதற்கான காரணங்கள் வெளியாகி இருந்தன. குறித்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், அதாவது இலங்கை முழுவதும் இந்த பெட்ரோலை விநியோகிக்கின்ற பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அந்த பெட்ரோலிய சங்கத்தோடு ஒரு உடன்படிக்கைக்கு வந்திருக்கின்றது. அதாவது மூன்று சதவீதமான அந்த கமிஷன் என்று அழைக்கப்படுகின்ற அந்த கொடுப்பனவை அவர்கள் வழங்குவதனை இதுவரை காலமும் ஒரு வழக்கமாக வைத்திருந்திருக்கிறார்கள். அதனை நிறுத்துவதற்கு அவர்கள் எடுத்த முடிவினால்தான் இப்படியான ஒரு தோற்றப்பாடு அல்லது நிலைமை தோற்றுவிக்கப்பட்டது என்று இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பெட்ரோல் நெருக்கடி மற்றும் வலுசக்தி மீது இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே விவாதங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதம் பாராளுமன்றத்திலே இடம்பெற்று வருகின்றமை தெரிந்த விடயம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் வலுசக்தி அமைச்சு மீது விவாதம் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா இந்த பிரச்சினை தொடர்பாக தெரிவிக்கும் பொழுது, பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தனிப்பட எடுத்த முடிவு தவறானது, இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கின்றார். அனைத்து சங்கங்களுடனும் கலந்தாலோசித்த பின்னர் முடிவுகளை எடுத்திருக்க வேண்டும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். பெட்ரோலிய சங்கங்களோடு கலந்துரையாடி பின்னர் முடிவினை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எடுத்திருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.
அமைச்சினுடைய பணிகள் சிறப்பாக அமைய வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். குறிப்பாக நாட்டு மக்களினுடைய நலனையும் கருத்தில் கொண்டு நாட்டினுடைய பொருளாதார நிலைமையையும் கருத்திலே கொண்டு இந்த அமைச்சு செயற்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனைய அமைச்சுக்களைப் போல வெறுமனே ஒரு வியாபார நிறுவனமாக செயற்படாமல் இந்த நாட்டு மக்களுடைய பொருளாதார நிலைமையையும் கருத்திலே கொண்டு அவர்களுடைய வருமானங்களை கருத்திலே கொண்டு நாட்டிலே இருக்கின்ற பொருளாதார நிலைமைகளை சீர் செய்யக்கூடிய வகையிலே இந்த அமைச்சு தங்களுடைய பணிகளை செய்ய வரும் சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த இரண்டு மூன்று நாட்களாக ஒரு பெரிய எரிபொருள் பிரச்சினை இந்த நாட்டிலே வந்தது. திடீரென்று மின்சக்தி எரிபொருள் அமைச்சு பெட்ரோலியம் கார்பரேஷன் அந்த தங்களுடைய விநியோகஸ்தர்களுக்கு கொடுத்த மூன்று வீத the third three percentage கமிஷனை உடனடியாக இல்லாமலாக்க எடுத்த முடிவை எதிர்த்து அந்த உரிமையாளர்கள் ஒரு பெரிய அவர்கள் ஒரு வியாபாரத்திலே தாங்கள் நிறுத்தி கொண்டதால் பெரிய ஒரு பிரச்சனை நாட்டில் ஏற்பட்டது. உண்மையிலேயே கௌரவ தவிசாளர் அவர்களே, நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நாட்டிலே நீண்ட காலமாக அந்த பெட்ரோலியம் கோர்பரேஷன் தங்களுடைய பெட்ரோல் சிபெட்கோ தங்களுடைய நிறுவனங்களுக்கு அந்த த்ரீ பெர்சன்டேஜை அவர்கள் கமிஷனாக கொடுத்து வருகிறார்கள். அந்த த்ரீ பெர்சன்டேஜிலே தான் அவர்களுடைய மொத்த செலவினமும் அடங்குகிறது. அவர்கள் கொழும்பிலே இருந்து எரிபொருளை கொண்டு சென்று கிழக்கு மாகாணம் அல்லது நாடு முழுவதும் கொண்டு சென்று அவர்கள் விற்று அங்குள்ள காவலாளிகள், workers, labourers, transport charges, other maintenance charges என்று எல்லா கொடுப்பனவுகளோடும் அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த டோட்டல் இன்கம் அந்த த்ரீ பெர்சன்டேஜ் மாத்திரம்தான். வித்தின் that three பெர்சன்டேஜ்ல அவர்களுடைய they have to cover all the expenses. ஆகவே அதை இப்பொழுது எல்லா நிறுவனங்களும் சிபெட்கோ மாத்திரமல்ல, ஏனைய பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன், அந்த சைனீஸ் கம்பெனி, ஆஸ்திரேலியன் கம்பெனி, மற்ற சினோபெக், மற்ற கம்பெனிஸ் அந்த த்ரீ பர்சன்டேஜ் வழங்குகிறது. ஆகவே திடீரென்று பெட்ரோலியம் கார்பரேஷன் எடுத்த முடிவு ஒரு பிழையான முடிவு. அவர்களோடு நீங்கள் கலந்துரையாடி இந்த முடிவை எடுக்க வேண்டும். உண்மையிலே இன்று இருக்கின்ற நாளாந்த செலவினம் வாழ்க்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, சம்பளம் அதிகரித்துக் கொண்டு போகிறது. ஊழியர்களுடைய சம்பள அவர்களுடைய கோரிக்கை, அவர்கள் தங்களுக்கு வழங்க வேண்டிய செலரியை கூட்டுமாறு கேட்கிறார்கள். இந்த சிச்சுவேஷனிலே மூன்று வீதத்தை கூட்டுவன் கூட்டுவதா இல்லை என்று தீர்மானிக்க வேண்டுமே தவிர அதை த்ரீ பர்சன்டேஜ் டூ பர்சன்ட் என்று ஆக்க வேண்டும் என்பது உண்மையிலேயே நான் பல அந்த எரிபொருள் பெட்ரோல் ஷெட்ஸ் ஓனர்ஸோடு கைக்கு கிடைத்த போது அவர்கள் அதை மிக கவலையோடு சொன்னார்கள். ஏனென்றால் தங்களுக்கு அது ஒரு மிக ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், உண்மையிலே நடத்த முடியாது. எங்களுடைய செலவினத்தை கூட we cannot cover the expenses within two percentage சொன்னார்கள். ஆகவே we have to understand their problems and difficulties. அந்த த்ரீ பர்சன்டேஜை நீங்கள் கண்டினியூ பண்ண வேண்டும், அல்லது you have to discuss with them. அவங்க டிஸ்கஸ் பண்ணி சம்பந்தமான ஒரு தீர்மானத்தை எடுக்கும் சந்தர்ப்பத்திலே நாம் சொல்லி வைக்க விரும்புகிறோம். கௌரவ தவிசாளர் அவர்களே, இலங்கை மின்சார சபையினுடைய பணிகளை நாங்கள் பாராட்டுகின்றோம். மிக சிறப்பாக பணியை செய்கின்ற ஒரு நிறுவனம். கடந்த காலங்களோடு ஒப்பிடுகின்ற போதும் அவர்களுடைய இந்த ஒர்க்கிங் கெப்பாசிட்டி அல்லது ஒர்க் லோட் அதிகரிக்கின்ற போது கூட அதை பொருட்படுத்தாமல் இலங்கை சி இலங்கை சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டு மிகவும் கடுமையாக தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பாராட்டுகின்றோம். அதே நேரம் அந்த இப்பொழுது அதிகமான மக்களுடைய வேலைகள் அதிகரித்திருக்கிற சூழ்நிலையிலே சில பிரதேசங்களில் அந்த அதனை செய்ய முடியாத ஒரு சில தாமதங்கள் ஏற்படுகிறது. புதிய கனெக்ஷன்களில் தாமதம் இருக்கிறது, அல்லது சோலா கனெக்ஷன்ஸ்லே இப்பொழுது அதிகரித்திருப்ப அதில் ஒரு சில டிலே இருக்கிறது. அதற்கான உபகரணங்கள், மீட்டர்ஸ் அல்லது கனெக்டர்ஸ் ஏதாவது சின்ன சின்ன இருக்கின்ற சில சில ஷார்டேஜஸ் இருப்பதாக தொடர்ச்சியாக ஒரு ஒரு சில தாமதம் இருக்கிறது அண்மை காலங்களில். ஆகவே இலங்கை மின்சார சபை அந்த தாமதத்தை மிக விரைவாக செய்ய வேண்டும். அதற்கு தேவையான ஒத்துழைப்பை மின்சக்தி அமைச்சு, இந்த மினிஸ்ட்ரி தேவையான நெசசரி அவங்களோட தேவையான எக்யூப்மெண்ட்ஸை கொடுப்பதனூடாக அதை துரிதப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போன்று மத ஸ்தாபனங்களுக்கு மத ஸ்தாபனங்களுக்கு சோலார் சிஸ்டத்தினூடாக அவர்களுடைய எரி மின்சக்தியை உற்பத்தி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்னும் என்னை பொறுத்தவரை கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இன்னும் அது பள்ளிவாசல்களுக்கு அல்லது கிறிஸ்தவ சேர்ச்சுகளுக்கு அல்லது முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு இன்னும் அந்த அனுமதி புத்த சாசன அமைச்சினூடாக அல்லது மின்சக்தி அமைச்சூடாக இன்னும் சிபிக்கு போகவில்லை. ஆகவே அந்த திட்டம் வந்தும் அதற்கான கிரெடிட் லைன் சைன் பண்ணப்பட்ட இந்தியன் கிரெடிட் லைன் ஊடாக அந்த உதவி திட்டம் இருந்தும் இன்னும் அதை பயன்படுத்தாத காரணத்தினால் நாளாந்தம் இந்த சமய ஸ்தலங்கள், வணக்க ஸ்தலங்கள் தங்களுடைய நிதி நிலைமையை அந்த கட்டுவதிலே கஷ்டப்படுகிறார்கள் அதிகரிப்பின் காரணமாகவே. கௌரவ தவிசாளர் அவர்களே, எவ்வளவு விரைவாக அந்த வணக்க ஸ்தலங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டினூடாக கொடுக்கப்பட வேண்டிய மின் விநியோக திட்டங்களை அவசரமாக வழங்குவதற்கு நீங்கள் உரிய நடவடிக்கைகளை அமைச்சு மேற்கொள்ள வேண்டும். அதனூடாக சிஇபி அந்த தன்னுடைய பணியை துரிதமாக செய்ய முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே போன்றுதான் இருக்கு இன்னும் ஒரு பிரச்சனை, சோலார் எனர்ஜி. உண்மையிலேயே இந்த அரசா எந்த அரசாங்கமாக இருந்தாலும் நாங்கள் சோலார் எனர்ஜிக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நாங்கள் அதற்கு மாறாக டீசல் நேஷன், டீசல் நூடாக உற்பத்தி செய்கின்ற அதனை ஒப்பிடுகின்ற போது கிட்டத்தட்ட இன்று இன்றைய நிலையிலே, அதாவது one fourth of the total fuel cost என்று சொல்கின்ற போது கிட்டத்தட்ட எண்பது ரூபாய் அளவிலே ஒரு ஒரு கிலோவாட்ஸை உற்பத்தி செய்வதற்கு கோஸ்ட் ஆகிறது. ஒரு கிலோவாட்ஸ் மின் மின் உற்பத்தி செய்வதற்கு கிட்டத்தட்ட எயிட்டி ருபீஸ் எண்பது ரூபாய் அளவிலே கோஸ்ட் ஆகிறது. ஆனால் நாங்கள் அதே கிலோவாட்ஸை சோலாரிலே முப்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி நாலு ரூபாய் என்ற நிலையிலே தான் நாங்கள் அதனை பெறுகிறோம். ஆகவே அரைவாசி கோஸ்ட் கூட அரசாங்கத்துக்கு முடிவதில்லை. ஆகவே கிட்டத்தட்ட இந்த நான் the Public Utilities Commission of Sri Lanka ஒரு டிரெக்டர் ஜெனரல் அனுப்பின ஒரு கடிதத்தை இந்த சந்தர்ப்பத்தில் நான் வாசிக்க விரும்புகிறேன். கௌரவ தவிசாளர் அவர்களே, சிபி ஆக்டிங் ஜிஎம் அனுப்பின கடிதம் requesting the approval of the revision rooftop solar P V purchase tariff என்ற ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தார்கள் சில நாட்களுக்கு முன்பு. அந்த விஷயத்தில் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். ஆனால் நீங்கள் அந்த எதிர்பார்த்தது கூட நாங்கள் twenty thirty as per the general policy guideline issue Minister of Power and Energy under section five Sri Lankan Electricity Act.
இதேவேளை ஜனாதிபதி கூறிய பெட்ரோல் விலை குறைப்பு எங்கே என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அவர் இது தொடர்பாக தெரிவித்த பொழுது, தேர்தல் காலங்களில் பெட்ரோல் விலை உச்சபட்சமாக குறைக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்த வாக்குறுதியை ஏன் இன்னமும் நிறைவேற்றாமல் இருக்கிறீர்கள் என்று ஆளும் கட்சியை நோக்கி அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். எரிபொருள் விலையை உச்சபட்சமாக குறைப்பதாக தெரிவித்திருந்தீர்கள். தற்போதைய ஜனாதிபதி எரிபொருள் விலையை குறைக்க முடியும், நூறு ரூபாய்க்கும் அதிகமான வரி காணப்படுகிறது, பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தற்போது கடன்படாது என்றெல்லாம் குறிப்பிட்டார். நிவாரண விலையில் எரிபொருட்களை நுகர்வோருக்கு கொடுப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது இந்த நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அன்று தேர்தல் மேடைகளில் அவர் குறிப்பிட்ட அந்த கருத்தை அரசாங்கம் செயற்படுத்தும் என மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டு மக்களுக்கு ஏன் இதனை நீங்கள் நிறைவேற்றாமல் இருக்கிறீர்கள்? இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமானதொரு பதிலை வழங்குமாறு வலுசக்தி அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்திருந்தார்.
தேசிய மக்கள் சக்தி மிகவும் தெளிவான முறையில் நாட்டு மக்களுக்கு ஒரு விடயத்தை குறிப்பிட்டது. எரிபொருள் விலையை அதிக அளவில் உச்சபட்ச அளவில் குறைப்பதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். அதனை குறைப்பதற்கான காரணங்களை நீங்கள் விளக்கப்படுத்தியிருந்தீர்கள். தற்போதைய ஜனாதிபதி அவர்களே இங்கு குறிப்பிடுகின்றார், எரிபொருள் விலையை குறைக்க முடியும், எரிபொருளுக்கு ஐம்பது வீத வரி விதிக்கப்படுவதற்கு மேலதிகமாக இன்னும் அதிகமான வரிகள் காணப்படுகின்றன, நூறு ரூபாயை விட அதிக வரி காணப்படுகின்ற காணப்படுகிறது. எரிபொருளை திரைசேரிக்கு பெற வேண்டும், பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தற்பொழுது கடன் படாது என்று குறிப்பிட்டீர்கள். தற்பொழுது அனைத்து லீட்டருக்கும் ஐம்பது ரூபாய் வரி விதிக்கப்படுகிறது. திரைசேரி கடனுக்கு கடனுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இது சரியான ஒரு வேலை. இது ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டு விட்டு நாட்டிற்கு குறிப்பிடுகிறார், இந்த அனைத்து வரிகளையும் நீக்குவதாக குறிப்பிட்டார். தற்பொழுது இந்த நாட்டு மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள், அன்று தேர்தல் மேடைகளில் அந்த அவர் குறிப்பிட்ட அந்த கருத்தை அரசாங்கம் செயற்படுத்துமா என்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இவர் குறிப்பிட்டிருந்தால் இந்த நாட்டின் மக்களுக்கு ஏன் இதனை நீங்கள் நிறைவேற்றாமல் இருக்கின்றீர்கள்?
இதேவேளை மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் இன்றைய தினம் உரையாற்றிய போது, மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே இருக்கின்ற மின்சார நிலையங்களில் பாரிய அளவிலான ஊழியர்கள் தட்டுப்பாடு காணப்படுகிறது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டொன்றினை முன்வைத்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கும் பொழுது, அடிப்படையான வேலைகளை செய்தவர்கள் கூட வேறு வேறு மாவட்டங்களில் இருந்து மாற்றலாகி வந்து குறுகிய கால பகுதிக்குள் மீண்டும் மாற்றம் பெற்று சென்று விட்டார்கள். அங்கு பொறியியலாளர்கள் மற்றும் கள உத்தியோகத்தர்கள், மானி வாசிப்பாளர்கள் போன்ற பதவிகளுக்கு பாரிய அளவிலே பற்றாக்குறை இருந்து வருகிறது. இப்படி ஒரு நிலைமையில் எவ்வாறு இந்த மாவட்டத்தில் சிறப்பான சேவையை மின்சக்தி வலுசக்தி அமைச்சு முன்னெடுத்து செல்லும் என்பது ஒரு பாரிய கேள்விக்குறியாக உள்ளது. மீண்டும் மட்டக்களப்பு மாவட்டம் கடந்த காலங்களைப் போல புறக்கணிக்கப்படுகிறதா என்கின்ற கேள்வி எழுவதாக அவர் தெரிவித்திருந்தார்.
பலசக்தி மற்றும் மின்சக்தி தொடர்பான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பாதீட்டிலே உரையாற்ற கிடைத்தமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மொத்தமாக இருபத் இருபத்தி ஒரு பில்லியன் ரூபா இந்த வலுசக்தி மின்சக்தி அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அதில் மீண்டெழும் செலவினமாக ஒன்று தசம் சைபர் ஆறு பில்லியன் ரூபாகும், கேபிட்டலாக இருபது தசம் ஏழு வீதமும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. தமது வரவு செலவு திட்ட திட்ட உரையிலே கௌரவ ஜனாதிபதி அவர்கள் உறுதியளித்திருந்தார். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு எழுபது வீதம் மீள் புதுப்பிக்கத்தக்க மின் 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 வலுசக்தியை அடைந்து கொள்வதற்காக உறுதியாக அறிவித்திருந்தார். இந்த விடயத்திலே இந்த பாதீட்டிலே அரச கட்டிடங்கள் மற்றும் குறைவாக வருமானம் பெறுகின்ற வீடுகள் மதஸ்தல மதத்தலங்களுக்காக இருநூற்றி தொண்ணூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாண அபிவிருத்தி திட்டம் முழுமையாக பெரிய அளவிலே, முழுமையாக இல்லாவிட்டாலும் பெரிய அளவிலே இந்திய நிதி உதவியுடன் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக கூறப்பட்டது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அந்த எதிர்காலத்திலே இந்த அபிவிருத்தி திட்டங்கள் எவ்வாறான நடைமுறைகளின் மூலம் முன்னெடுக்கப்படும் என்ற கேள்விக்குறி இருக்கின்றது. ஆகவே எதிர்காலத்திலே வந்து எமக்கு சிறிய நடுத்தர முயற்சியாளர்களுக்கான இந்த சோலார் பேனல் பொருத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லாதிருக்கின்றது. வடகிழக்கு பகுதியிலே ஏற்பாட்டாளர்கள் அல்லது மூலதனம் இடுவோருக்கான சூழ்நிலை காணப்படவில்லை. இந்தியாவின் உதவி திட்டத்தின் மூலம் செய்யப்படுகின்ற நிகழ்வுகளுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் இருக்கின்ற பொழுது எமக்கு பாரிய அளவு ஏமாற்றத்தையும் சந்தேகத்தையும் அதிகரிப்பதாக இருக்கின்றது. கடந்த காலங்கள் போன்று மட்டக்களப்பு மாவட்டம் மீண்டும் புறக்கணிக்கப்படுமா என்ற வினாவையும் நான் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனெனில் மாவட்டமானது வலுசக்தி எரிசக்தி அடிப்படையிலே பாரிய அளவிலே அந்த மின்சார வசதிகள் ஏற்படுத்த கொள்ளப்பட்டாலும் கூட இந்த உற்பத்தி திறன் அடிப்படையிலே அதில் பாரிய பின்னடைவு இருக்கின்றது.
வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதங்கள் பாராளுமன்றத்திலே இடம்பெற்று வருகிறது. வலுசக்தி அமைச்சு ஒரு அரசாங்கத்தை கவிழ்க்கக்கூடிய ஒரு அமைச்சாக காணப்படுகின்றது. கடந்த காலங்களிலே வலுசக்தி மற்றும் மின்சாரம், பெட்ரோல், எரிபொருள் இது தொடர்பாக ஏற்பட்ட நெருக்கடிகள் தான் ஆட்சி மாற்றத்தை நாட்டிலே கொண்டு வந்திருந்தன. தற்பொழுதும் அவ்வாறான சில தோற்றப்பாடுகள் ஆங்காங்கே ஏற்படுத்தப்படுகின்றன. ஆனால் அது எவ்வளவு தூரம் உண்மையானவை அல்லது நிரந்தரமானவை என்பதனை அறிய முடியாது அல்லது உறுதிப்படுத்த முடியாது இருக்கின்றது. இந்த அரசாங்கம் இவ்வாறான சம்பவங்கள் இவ்வாறான சம்பவங்களுக்கு எப்படியான பதிலடியை வழங்கப் போகின்றது, நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கும் மற்றும் இந்த வலுசக்தி அமைச்சினுடைய முன்னேற்றத்திற்கும் நாடு முழுவதற்குமான இயக்கத்திற்கு, மக்களினுடைய இயக்கத்திற்கும் அன்றாட தொழில்களினுடைய இயக்கத்திற்கும் மிகவும் அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சு வலுசக்தி அமைச்சு. ஆகவே இந்த எரிபொருள் விநியோகத்தை சீராக தொடர்ச்சி தொடர்ந்து பேணுவதற்கு எவ்வாறான நடவடிக்கைகளை அனுர அரசாங்கம் மேற்கொள்ளும் என்பது ஒரு மிகவும் சவாலுக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. தொடர்ந்தும் இந்த வரவு செலவு திட்ட நேரலை சமூக ஊடகத்திலே தினந்தோறும் உங்களுக்காக ஒளிபரப்பப்படுகின்றது. அவற்றிற்கான பதிவுகளை நீங்கள் அந்த காணொளிகளுக்கு கீழே நீங்கள் பதிவிடலாம். மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.